Welcome to all. Daily previous year questions வந்து பார்த்துட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் என்னென்ன கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம டெய்லி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில் வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கோம். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேவா? இப்போ நம்ம மரபு கவிதையில் முடியரசன் முடிச்சாச்சு, பாரத் வாணிதாசன் முடிச்சாச்சு, சுரதா அவர்கள் வந்து முடிச்சாச்சு. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணதாசன் அவர்கள் பற்றி பார்க்க போகிறோம். கண்ணதாசன் அவர்களில் இது வரைக்கும் கேட்கப்பட்ட கேள்விகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு கேள்விகள் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும். ஓகேவா? சரி, ஓகே. இப்போ கண்ணதாசன் பற்றி நான் சொல்கிறதுக்கு முன்னாடி எங்கெங்கே கண்ணதாசன் அவர்கள் பற்றி இருக்குது, டென்த்து புக்லேயும் சரி ஓல்டு புக்லேயும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொன்னேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். சரி வாங்க பார்க்கலாம். அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடுதலை விளைத்த உரிமையில் கண்ணதாசன் அவர்கள் வந்து பாடல் வந்து பாடிப்பார். சரிங்களா? சரி, ஃபஸ்ட்டு அவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்தையா. அவரோட இயற்பெயர் என்ன? முத்தையா. அவரோட காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று வரைக்கும் யாருடைய காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவிஞர் கண்ணதாசன் அவர்களுடைய காலம். அவரோட பெற்றோர் வந்து சாத்தப்பன் விசாலாட்சி. பிறந்த ஊர் சிறுகூடல்பட்டியில் வந்து பிறந்திருப்பார். மாற்றம் எனது மானிட தத்துவம் என்று பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணதாசன் அவர்கள் தான். பட்டி தொட்டிகள் எல்லாம் தமது திரை இசை பாடல்களில் புகழ்ந்து பூ பூத்த கவிஞர். சரிங்களா? பல தமிழ் இலக்கியத்தின் உயிர் சாரத்தை எல்லாம் தமது பாடல்களை எடுத்து ஆண்டாரா. தமிழக அரசின் அரசவை கவிஞராகவும் இருந்திருப்பார். சரிங்களா? அதே தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் அப்படின்னு கேட்டாங்கன்னா பாருங்க, முதல் அரசவை கவிஞர் அப்படின்னா நாமக்கல் கவிஞர். சரிங்களா? முதல் அரசவை கவிஞர் அப்படின்னு கேட்டாங்கன்னா நாமக்கல் கவிஞர் வந்து வரும். முதல் அரசவை கவிஞர்னா நாமக்கல் கவிஞர் போடணும். வெறும் தமிழக அரசின் அரசவை கவிஞர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணதாசன் போடணும். சரிங்களா? இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் அவங்க வந்து டிப்ஸ் வைப்பாங்க, ஸோ பார்த்து போடணும். இதில் நம்ம என்ன பாயிண்ட் பார்த்தோம்? அவரோட இயற்பெயர் முத்தையா. அவரோட காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தேழுலேருந்து எண்பத்தொன்று வரைக்கும். சாத்தப்பன் விசாலாட்சி அவங்களோட பெற்றோர் பார்த்தோம். பிறந்த ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுகூடல்பட்டி. அவர் என்ன பாட்டு பாடியிருக்காரு? மாற்றம் என்பது மானிட தத்துவம் அப்படின்னு சொல்லி பாடியிருக்காரு. சரிங்களா? பட்டி தொட்டிகள் எல்லாம் தமது திரையிசை பாடல்களை புகழ் பூத்த கவிஞர் யாருன்னு சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணதாசன் அவர்கள் தான். ஓகேவா? அடுத்தது பாருங்க, அவர் எந்தெந்த இதழ்களில் ஆசிரியராக இருந்தார்? எந்தெந்த இதழ்களில் ஆசிரியராக இருந்தார் அப்படின்னா தென்றல், தென்றல் திரை, அடுத்தது சாண்ட மாருதம், சண்ட மாருதம், முல்லை, கண்ணதாசன், இந்த இதழ்கள்லாம் ஆசிரியராக வந்து இருந்திருப்பார். ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட திரைப்பட பாடல்களை எழுதி புகழ் பெற்றிருக்காரு. இவருடைய கவிதைகள் வந்து கண்ணதாசன் கவிதைகள்ன்ற தலைப்பில் வெளிவந்திருக்கு. ஓகேவா? இவர் மத்திய அரசு விருதை வந்து வாங்கியிருப்பார். ஓகேவா? மத்திய அரசு விருதையும் மாநில அரசு விருதையும் வந்து வாங்கியிருப்பார். சாகித்ய அகாதமி பரிசையும் வந்து ப வாங்கியிருப்பார். சரிங்களா?
இவர் என்னென்ன விருது வாங்கியிருக்காருங்க பாருங்க. மத்திய அரசு, மாநில அரசு, சாகித்ய அகாதமி பரிசு, அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலையார் விருது. சரிங்களா? இந்த நாலு வந்து வாங்கியிருக்காரு, ஞாபகம் வச்சுக்கோங்க. அவரோட பிற நூல்கள் என்ன அப்படின்னா அர்த்தமுள்ள இந்து மதம், இயேசு காவியம். சரிங்களா? அர்த்தமுள்ள இந்து மதம், இயேசு காவியம். விடுதலையோட சிறப்பி சிறப்பை விளக்கி கூறி அதை காக்க வேண்டிய முறையை வலியுறுத்தி வந்து இந்த பாட்டில் வந்து நமக்கு சொல்லியிருப்பார். சரிங்களா? ஓகே, ஒன்றுமே இல்லை. அவரோட இதழ்கள் என்னன்னு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பழைய புக் இல்லை அப்படின்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தென்றல், தென்றல் திரை, சண்டமாருதம், முல்லை, கண்ணதாசன். இதெல்லாமே யாருடைய இதழ்கள்? கண்ணதாசன் அவருடைய இதழ்கள். ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட திரைப்பட பாடல்களை எழுதி புகழ் பெற்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணதாசன் அவர்கள். ஓகேங்களா? அடுத்தது மத்திய அரசு, மாநில அரசு, சாகித்ய அகாதமி, அண்ணாமலையார் நினைவு பரிசு இதெல்லாமே வந்து வாங்கியிருக்கிறாரு. அவரோட பிற நூல்கள் அப்படின்னா அர்த்தமுள்ள இந்து மதம், இயேசு காவியம். அடுத்தது டென்த்து செய்யுள்ள காலக்கணிதன்ற டாபிக்ல நம்ம கண்ணதாசன் அவர்கள் பற்றி படிப்போம். அவரோட பாட்டு பாடுங்க. கவிஞன் யானோர் காலக்கணிதம், கருப்படு பொருளை உருப்பட வைப்பேன், புவியில் நானோர் புகழுடை தெய்வம், பொன்னினும் விலைமிகு பொருளேன் செல்வம், இவை சரியென்றால் இயம்புவதென் தொழில், இவை தவறாயினின் எதிர்ப்பதன் வேலை, ஆக்கல் அழித்தல் அழி ஆக்கல் அழித்தல் அழித்தல் இம்மூன்றும் அவனும் யானுமே அறிந்தவை அறிக. இது வந் இந்த பாடலை வந்து யார் பாடியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணதாசன் அவர்கள் வந்து பாடியிருப்பார். டென்த்து செய்யில் இருக்கும். சரிங்களா? டென்த்து செய்யில் இந்த பாட்டு ஏழு எட்டில் வந்து கொடுத்துருப்பாங்க. நம்ம ஸ்ட்ரைட்டாக நூல்வெளிக்கு போயிடறோம். நமக்கு தேவை நூல்வெளி தான். கண்ணதாசனோட இயற்பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்தையா. சிறுகூடல் பட்டியில் வந்து பிறந்திருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கலங்காதிரு மனமேன்ற பாடல் எழுதி திரைப்பட பாடல் ஆசிரியரானார். அவரோட பெற்றோர் வந்து சாத்தப்பன் விசாலாட்சி, ஓல்டு புக்லேயே பார்த்தோம். திரையுலகிலும் இலக்கிய உலகிலும் சிறந்து விளங்கியிருப்பார் கண்ணதாசன் அவர்கள். இவர் ஒரு சிறந்த கவிஞர், பேச்சாளர். இவர் திரைப்பட பாடல் வழியாக என்ன பண்ணியிருப்பாருன்னா மெய்யில மக்களிடையே கொண்டு சேர்த்திருப்பார். சரிங்களா? அவரோட புதினம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேரமான் காதலி. அங்கே பார்த்தோம்ல சாகித்ய அகாதமி பரிசு வந்து கிடச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேரமான் காதலி. என்னென்ன பரிசு வாங்கினாரு? சாகித்ய அகாதமி, மத்திய அரசு, மாநில அரசு விருது வந்து வாங்கினார் அப்படின்னு சொல்லி நம்ம படித்தோம். ஓகேவா? தமிழக அரசோட அரசவை கவிஞராகவும் வந்து இருந்திருக்கிறாரு. தமிழக அரசோட அரசவை கவிஞராகவும் இருந்திருக்காரு. காலக்கணிதம் கவிதை கண்ணதாசன் கவிதை தொகுப்பில் வந்து இடம்பெற்றிருக்கு. காலக்கணிதம் கண்ணதாசன் கவிதை தொகுப்பில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? கண்ணதாசன் அவர்களோட லைன் பாருங்க. நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றமின்றி வேறு யாரம்மா அப்படின்னு கேட்டாங்கன்னா கண்ணதாசன் அவர்கள் தான். சரிங்களா? அவரோட நூல்கள் என்னென்னு பார்த்துக்கோங்க. அவரோட இதழ்கள் என்னென்னு பார்த்தோம். சரிங்களா? அவர் என்ன புதினத்துக்கு சாகித்ய அகாதமி விருது வாங்கினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேரமான் காதலிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. சரிங்களா? இதுதான் இம்பார்ட்டன்ட். சரிங்களா? இப்போ புக்கில் இருக்கிறது ஓரளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது நம்ம கொஷின்ஸ்க்கு போனால் உங்களுக்கு வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஃபர்ஸ்ட் கேள்வி பாருங்கள், இந்த கொஷின்ஸ் நம்ம இப்போ தான் பார்த்தோம், புக்கில் இருக்கதா கேட்டிருக்காங்க. நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை என்ற திரை இசைப்பாடலை இயற்றியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணதாசன் அவர்கள் தான். ஓகேவா? ஏசு காவியம், ஏசு காவியம் தான் பார்த்தோம். ஏசு காவியம் பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் கண்ணதாசன் தான். ஏசு காவியம் கண்ணதாசன் அவர்கள். சேரமான் காதலி என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்ற திரைப்பட கவிஞர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணதாசன் அவர்கள் தான். ஓகேங்களா? சேரமான் காதலிக்கு எப்போ சாகித்ய அகாதமி விருது வாங்கினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. நம்ம நியூ புக்கில் வந்து பார்த்தோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. கண்ணதாசனோட அவர்களோட இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்தையா தான். சரிங்களா? கள்ளக்குடி மகாகாவியம் நூலின் ஆசிரியர் யார்? கண்ணதாசனோட நூல்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கள்ளக்குடி மகாகாவியம். ஓகேவா? இந்த நூலோட ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணதாசன் அவர்கள் தான். நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை. இது வந்து டென்த்து செய்யுள்ள காலக்கணிதம் டாபிக் இப்போ பார்த்தோம் இல்லையா, அந்த பாடல் வரியிலேருந்து இந்த கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. என்ன வரும் அப்படின்னா கண்ணதாசன் அவர்கள் தான். கண்ணதாசன் படைப்புகளில் சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சாகித்ய அகாதமி என்ன அப்படின்னா சேரமான் காதலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? கண்ணதாசன் படைத்த நாடகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜ தண்டனை. ஃபஸ்ட்டு நம்ம கண்ணதாசன் அவரோட நூல்கள்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். சரிங்களா? மாங்கனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து திருச்சி சிறையில் இருந்தபோது எழுதியிருப்பார். மாங்கனி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இவர் வந்து திருச்சி சிறையில் இருந்தபோது எழுதிய முதல் காவியம். சரிங்களா? திருச்சி சிறையில் இருந்த போது எழுதிய முதல் காவியம் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா மாங்கனி. ஆட்டனத்தி ஆதிமந்தினும் கண்ணதாசன் அவர்கள் தான். இது வந்து என்ன அப்படின்னா காதல் காப்பியம். சரிங்களா? ஆட்டனத்தி ஆதிமந்தின்றது காதல் காப்பியம். சரிங்களா? அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? கள்ளக்குடி மகாகாவியம். கள்ளக்குடி மகாகாவியம் இப்போதான் பார்த்தோம், ராஜ தண்டனை அப்படின்னு சொல்லி பார்த்தோம். சரிங்களா? சேரமான் காதலி, ஆட்டனத்தி ஆதிமந்தி, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சேரமான் காதலி, ஆட்டனத்தி ஆதிமந்தி, இயேசு காவியம், மாங்கனி, அர்த்தமுள்ள இந்து மதம். அடுத்தது அவரோட முதல் திரைப்பட பாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலங்காதிரு மனமே அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் வனவாசம் மனவாசம் சொல்லி எழுதியிருப்பார். அதுக்கப்புறம் வேலக்குடி திருவிழா, ஊ ஊமையன் கோட்டை, விளக்கு மட்டுமா சிவப்பு, ஆயிரங்கால் மண்டபம் சொல்லிட்டு நிறைய வந்து இருக்கும். சரிங்களா? கண்ணதாசன் படைத்த இனிய நாடகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜ தண்டனை. கண்ணதாசன் படைத்த இனிய நாடகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜதண்டனை. ராஜதண்டனை யாருடையது அப்படின்னா, சரிங்களா, ராஜதண்டனை யாருடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதை பற்றி எழுதியிருப்பாங்கன்னா கம்பர் அம்பிகாவதியோட வரலாறை பற்றி எழுதினது தான் என்ன அப்படின்னா ராஜதண்டனை, கம்பர் அம்பிகாவதி.
கம்பர் அம்பிகாவதி பற்றி எழுதினதா ராஜதண்டனை. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்கள். பாட்டாளி மக்கள் பசி தீர வேண்டும் அப்படின்னாலே நம்ம நாமக்கல் கவிஞர் வந்து சொல்லியிருப்போம், கல்லு பசி எல்லாரும் எல்லாரும் பர வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணதாசன். சபைகளிலே தமிழ் எழுந்து முழங்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவிமணி அவர்கள். சரிங்களா? கண்ணதாசன் பணியாற்றாத இதழ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குயில். குயில் யாருடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்களது. சரிங்களா? குயில் யாருது? பாரதிதாசன் அவர்களது. தென்றல், முல்லை, தமிழ் மலர் இது யாருடைய இதழ்கள்? கண்ணதாசன் அவர்களுடைய இதழ்கள். சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற கண்ணதாசன் அவர்களோட புதினம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேரமான் காதலி. ஆட்டனத்தி ஆதிமந்தி தான் சொன்னேன் காதல் காப்பியம் அப்படின்னு சொல்லி. ஆட்டனத்தி ஆதிமந்தி காதல் காப்பியம். மாங்கனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாங்கனினா என்ன? திருச்சி சிறையில் இருந்தபோது அவர் வந்து எழுதியிருப்பார். சரிங்களா? அவர் நடத்திய இதழ்கள் வந்து தென்றல் பழைய புக்கில் கொடுத்துருந்தாங்க. தென்றல், முல்லை, கண்ணதாசன், தமிழ் மலர், சண்டமாருதம். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட்லேயே சொன்னேன், இன்னொரு டைமும் சொல்கிறேன். கண்ணதாசன், அதுக்கப்புறம் தமிழ் மலர், சண்டமாருதம். ஓகேங்களா? இப்போ பாரதியாருக்கு தெரியும், பாரதியாருக்கு தெரியும். சரிங்களா? அடுத்தது இந்த மாதிரி ஒவ்வொரு இதழ்கள் யார் யாருக்கு வந்து இதழ்களை வந்து நடத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்து வச்சுக்கணும். சரிங்களா? அடுத்தது வீரகாவியம், காவியப்பாவை, பூங்கொடி இதெல்லாமே யாருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியரசன் அவர்களது. இயேசு காவியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணதாசன் அவர்களது. ஒளிப்பறவை, சர்ப்பயாகம், சூரிய நிழல் இதெல்லாமே யாருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிற்பி பா சாரி நா காமராஜ் அவர்களது, சாரி சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்களது. சஹாராவை தாண்டாத ஒட்டகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நா காமராஜ். இதெல்லாமே ஓல்டு புக்கில் இருக்கும். நா காமராஜ் பற்றி படிச்சீங்கன்னா ஓல்டு புக்கில் வந்து படிப்பீங்க. பொருந்தாத ஒன்றை தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. கண்ணதாசன் பாடல்கள் கொடுத்துட்டு பொருந்தாது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா, இதுதான் அவரோட பாடு வந்து அவரோட பாடல் வந்து கிடையாது. கீழ் காண்பனவற்றுள் பொருத்தமானவற்றை தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணதாசன் அவர்கள் பற்றி நமக்கு ஒரு லைன் இருக்குது பாருங்க. பொருத்தமற்றதை தான் தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. அப்போ நீதிநெறி விளக்கம், கந்தர் கலிவெண்பா, கைலை கலம்பகம் இது எல்லாமே யார் அப்படின்னா கந்தர் அனுபூதி, முத்துக்குமார சம்பலேசமா ஆகிய நூல்களை குமரகுருபரர் பாடியிருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து தப்பு. ஓகேங்களா? நம்ம கண்ணதாசன் அவர்கள் பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்க. காரைமுத்து புலவர், வணங்காமுடி, பார்வதிநாதன், ஆரோக்கியநாதன், கமகப்பிரியா என புனைப்பெயர்கள் கண்ணதாசனுக்கு இருக்குது. சரிங்களா? கண்ணதாசனோட புனைப்பெயர்கள் என்ன அப்படின்னு சொல்லி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. காரைமுத்து புலவர், வணங்காமுடி, கமகப்பிரியா, இன்னொன்று இன்னொரு புனைப்பெயர் இருக்குது அவருக்கு, துப்பாக்கி அப்படின்ற புனைப்பெயர் வந்திருக்கு, துப்பாக்கி. சரிங்களா? ஆரோக்கியநாதன், கமகப்பிரியா. ஓகேங்களா? அடுத்தது ஆரோக்கிய சுவாமின்னு சொல்லுவாங்க. ஆரோக்கியநாதன் இல்லைன்னா ஆரோக்கிய சுவாமி. நோட் பண்ணி வச்சுக்கோங்க தெரியாதவங்க.
அடுத்தது இயற்பெயரோட பொருத்த சொல்லியிருக்காங்க. புதுமை பித்தன் முன்னாடி ஈஸியாக போட்டுருங்க, சோ விருதாச்சலம் அவர்கள். ஈரோடு தமிழ் இன்பம் அப்படின்னா ஜெகதீசன். வாணிதாசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரங்கசாமி என்கிற எத்திரசாலு. கண்ணதாசனோட இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்தையா. கண்ணதாசன் இயற்பெயர் முத்தையா. அடுத்த கேள்வி பாருங்க, இந்த கொஷின்ஸ் ரிப்பீட் ஆயிருக்கு. பூங்கொடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியரசன் அவர்களது. கொடிமுல்லை இதெல்லாம் யாருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாணிதாசன் அவர்களது. ஆட்டனத்தி ஆதிமந்தி கண்ணதாசன் அவர்களது காதல் காப்பியம். பட்டத்தரசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுரதா அவர்களது. ஓகேவா? அடுத்தது முடியரசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காவியப்பாவை. சச்சிதானந்தன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆனந்தத்தின். குமரகுருபரர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சகலகலாவல்லி மாலை. அடுத்தது கண்ணதாசன் மாங்கனின்றது திருச்சி சிறையில் இருந்தபோது எழுதியிருப்பாரு. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மாங்கனி அடிக்கடி கேட்டுகிட்டே இருக்காங்க. சரிங்களா? கீழ் வருவனவற்றுள் கவிஞர் கண்ணதாசன் இயற்றாத நூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொய்யாக்கனி. கொய்யாக்கனி வந்து யாருடைய நூல்கள் அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. என்னோட வீடியோஸ் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கொஷின்ஸ் வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணலாம். அடுத்தது ராஜதண்டனை இந்த நாடகத்தை யார் படைத்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜதண்டனை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணதாசன் அவர்கள் தான் இந்த நாடகத்தை வந்து படைச்சிருப்பாரு. பின்வரும் நூல்களில் கண்ணதாசன் எழுதாத நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயேசு காவியம், தைப்பாவை, கள்ளக்குடி. இந்த திருக்கை வழக்கம் மட்டும் எழுதிருக்க மாட்டார். திருக்கை வழக்கம் யாருதுப்பா? கம்பருடைய நூல்கள். கம்பருடைய நூல்கள் என்னென்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, திருக்கை வழக்கம், ஏழு எழுபது சிறை எழுபது. சரிங்களா? அப்போ நம்ம ஒன்று படிக்கும் போது அது யாரோட நூல்கள் அப்படின்னு சேர்த்து தெரிஞ்சுக்கணும். முடியரசன் அடுத்தது இயற்பெயர் கொடுத்துட்டு கவிஞர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. முடியரசனோட இயற்பெயர் என்ன? துரைராஜு. சுரதாவோட இயற்பெயர் என்ன அப்படின்னா ராஜகோபாலன். கண்ணதாசன் அவர்களோட இயற்பெயர் முத்தையா. வாணிதாசன் ஐயரோட இயற்பெயர் அரங்கசாமி என்கிற எத்திரசாலு. கவிஞர் அவர் தம் இயற்பெயரும் பொருதுகின்ற சரியான விடையை எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. கண்ணதாசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்தையா, வாணிதாசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரங்கசாமி என்கிற எத்திரசாலு, சுரதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜகோபாலன், பாரதிதாசனோட இயற்பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப்புரத்தினம் வந்து வரும். இயேசு காவியம் என்ற நூலை எழுதிய ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவியரசு கண்ணதாசன் அவர்கள் தான். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஓரளவுக்கு கேள்விகள் வந்து ஒரு இருபத்தி நாலு கேள்விகள் பார்த்தோம். ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுபோல் மேலும் தகவல் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.